இன்றைய விழாநாயகர் சினிமா, இலக்கியம் மற்றும் அரசியல் குறித்து முன்னணி பத்திரிகைகளில் எழுதி வருபவர், சாகித்ய அகாடமியின் மொழிபெயர்ப்பு விருது, புதுமைப்பித்தன் விருது என ஏராளமான விருதுகளுக்கு சொந்தக்காரர் திரு என். கல்யாண்ராமன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். விஜயா வாசகர் வட்டம் மற்றும் மருத்துவர் சுசித்ரா தாமோதரன் இணைந்து வழங்கும் 2025 ஆண்டுக்கான அ. முத்துலிங்கம் விருதுக்கு தகுதியானவன் என்று என்னை தேர்ந்தெடுத்த நடுவர் குழுவுக்கும், இந்த விருதை இன்றைய விழாவில் எனக்கு அளித்து கௌரவித்த நீதியரசர் GR Swaminathan அவர்களுக்கும் என் உளமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த விழாவுக்கு வெளியூரிலிருந்து வந்து கலந்து கொண்டு எனக்கு வாழ்த்துரை வழங்கிய பேராசிரியர் அழகரசன், கவிஞர் ரவி சுப்பிரமணியம், மொழிபெயர்ப்பாளர் சுசித்ரா ராமச்சந்திரன், மருத்துவர் சுசித்ரா தாமோதரன் இவர்களுக்கும் என் அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மொழிபெயர்ப்பு என்பது ஒரு மூல மொழியில் எழுதப்பட்டிருக்கும் ஒரு படைப்பை வேற்று மொழியில் ஒரு இலக்கிய பிரதியாக உருவாக்குவதுதான். எனவே இங்கு பேசிய பலர் கூறியபடி அதற்கு இருமொழி புலமை வேண்டும். அதுவுமன்றி படைப்பாற்றல் திறனும் வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு மொழியாக்கம் வந்து ஒரு இலக்கிய பிரதியாக தொனிக்க வேண்டும் என்றால் அது மொழிபெயர்ப்பாளருக்கு படைப்பாற்றல் திறனின்றி அது இயலாது. இந்த இரண்டையும் கோரும், அதாவது இந்த விருது வந்து என்னையும் சேர்த்து மொழிபெயர்ப்புக்காகவும் அதன் முக்கியத்துவத்துக்காகவும் இந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பல்லாயிரக்கணக்கானவர்களின் உழைப்பையும் கௌரவிக்கும்படியாக தான் வழங்கப்படுகிறது என்று நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போ ஏற்புரையில் வந்து வழக்கமாக இந்த வாழ்த்துறை சொன்னவங்களுடைய சில கருத்துக்களுக்கு வந்து எதிர்வினை புரியும்படியாக இருக்கும். பட் எனக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது. அதனால் முக்கால்வாசி எல்லாரும் வந்து எனக்கு ஒரு ஆச்சரியமாக கூட இருந்தது. அதாவது இவ்வளவு நுட்பமாக வந்து நம்முடைய செயல்பாட்டை புரிஞ்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு. அது எனக்கு ரொம்ப நன்றி நீங்கள் உங்கள் 4 பேருக்கும், ஐயா நீதியரசர் GR Swaminathan அவர்களுக்கும். அது அவங்க சொன்னதுக்கு மேலே நான் வந்து வேற ஒன்றும் சொல்ல விரும்பலை. ஆனால் ஒரே ஒரு முக்கியமான மொழிபெயர்ப்பு செயல்பாடுலேயே ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, அது வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளர் வந்து மொழியாக்க செயல்பாடு மொழியாக்கம் செய்யறதோட நின்று விடக்கூடாது. ஏன்னா மொழியாக்கம் வந்து ஒரு அதை சுற்றி ஒரு சூழல் இருக்கிறது, ஒரு பதிப்பு சூழல், ஒரு விமர்சக சூழல். அது வந்து எந்த மொழியிலிருந்து எந்த மொழிக்கு செய்யப்படுகிறது, அதனுடைய தாக்கம் எல்லாம் இருக்கிறது. ஸோ நான் வந்து I wear my பண்பாட்டு செயலாளர் hat like Sujitha Ramachandran said. And so சில சில விஷயங்கள் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மொழியாக்கத்துக்கு மீறி அவங்க என்ன பண்ணலாங்கிறது வந்து பற்றி ஒரு 3-4 விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து மொழியாக்கம் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும், அதாவது நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு வந்து மொழியாக்கத்தை பற்றி ஆழமான புரிதல் அவ்வளோவா கிடையாது. இது நான் இந்த விழாவில் பேசுகிறேன் அவ்வளோ சொல்லலை, பட் பொதுவாக நம்ம மீட் பண்ணுறது பதிப்பாளர்களுக்கு கூட, பதிப்பாளர்கள் இதில் ஆங்கில பத்திரிகையில் வந்து மதிப்புரை எழுதக்கூடியவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே மொழியாக்கத்தை பற்றி ஒரு மேம்போக்கான இதுதான் இருக்குது. அவங்களுக்கு வந்து இது என்ன நம்மளுக்கு கூட பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோட தான் வந்து அவங்க மொழியாக்கத்தை அணுகுமுறை பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த சமூகத்துக்கே ஒரு மாதிரி நம்ம கற்றுத்தர வேண்டி இருக்குது. மொழியாக்கத்தை எந்த விதமாக அணுக வேண்டும், எந்த விதமாக ரசிக்க வேண்டும், எந்த விதமாக போற்ற வேண்டும், அதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி சொல்ல வேண்டியிருக்கு. அதை வந்து மொழியாக்கம் செய்பவர்கள் வந்து மற்ற மொழிபெயர்ப்பாளர்களுடைய படைப்புகளை வச்சு கூட சொல்லலாம். அது முக்கியம். அதாவது இன்னைக்கு பேசினவங்க வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது இவ்வளவு ஆழமாக வந்து அவங்களால இது முடியுது. அதுக்கும் அது 2 பேர் வந்து மொழியாக்கத்தோட சம்மந்தப்பட்டவங்க. ஸோ அது வந்து அதை வந்து முக்கியமாக பண்ணணும். அதாவது மொழியாக்கத்தை வந்து ஒரு படைப்பு திறன் என்ற அறிவில் நிறுவ வேண்டிய கடமை வந்து நம்மளுக்கு இருக்குது. அது ரொம்ப முக்கியம். அதுவும் வரும் காலங்களில் அது இன்னும் முக்கியமாக இருக்கும். ஏன்னா வந்து இது ஒரு படைப்பு செயல்பாடு தான். அது அதற்குரிய இதை வந்து நம்ம தான் பெறணும். அதை பெற வேண்டிய உரிமையும் கடமையும் நம்மளுக்கு இருக்குது. அதனால வந்து அதை பற்றி பேச வேண்டிய இதுவும் இருக்குது நம்மளுக்கு இருக்குது. ரெண்டா, ஏன்னா எங்கே போனாலும் லாஸ்ட் இன் டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பாளர் இழந்தது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள கொஞ்சம் அமைதிப்படுத்த வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்குது. ரெண்டாவது வந்து மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து நான் ரொம்ப நாளாக ஒரு 30 வருஷமாக இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கேன். ஆனால் ஒரு முக்கால்வாசி ஒரு ஒரு தனிமைப்பட்டு தான் செஞ்சுருக்கேன். அதாவது இன்னொரு மொழிபெயர்ப்பாளர் கூட எனக்கு தெரியாது. அதாவது இது இணையத்துக்கு முன்னாடி, இணையம் வந்தப்புறம் கூட அது ரொம்ப it's not a good thing. இன்னொன்று வந்து நம்ம நினைக்கிறோம், இந்த மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து உதிரியாக செயல்படும் போது அவர்களுக்கு வந்து இந்த சூழலை எதிர்கொள்ளக்கூடிய வலிமை அவங்களுக்கு இருக்காது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து ஒரு மாதிரி கில்டு அந்த மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி அவர்களுடைய முதல்ல அங்கீகாரம், அதாவது அந்த செயல்பாட்டுக்கான கௌரவம், அங்கீகாரம், அதுக்கப்புறம் வந்து உரிமைகள், அதாவது இன்னும் ஒரு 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 படைப்பில் வந்து ஒரு புத்தகத்தில் வந்து கவரில் பேர் வரணும், அதுலேருந்து ஆரம்பித்து நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்காக போராடுறது. அதுக்கப்புறம் வந்து வளங்கள், அதாவது நிதி உதவி, அந்த மாதிரி. நிதி உதவினா என்ன, இப்போ வந்து எழுத்தாளர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கூடி பேசிக்கிறதுக்கோ அல்லது கருத்தரங்கு நடத்துறதுக்கோ எல்லாத்துக்கும் வந்து நிறைய நிதி உதவி வந்து கல்ச்சுரல் ஆர்கனைசேஷன், அதர் ஆர்கனைசேஷன் வந்து கிடைக்குது. ஆனால் மொழிபெயர்ப்பாளர்கள் ஏன் தனிப்பட்டு இருக்காங்கன்னா தெரியுது நோபடி, அதாவது இந்த வாய்ப்புகளே குறைவு. அதுவும் மொழிபெயர்ப்பு போன்ற ஒரு ஒரு திறம்பட்ட செயல்பாடு வந்து அதை செஞ்சுட்டு இருக்கிறவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க கூட முடியாது. அதை அதுலேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி மற்றவங்ககிட்ட கற்றுக்கிறது, மற்றவங்களேருந்து இன்ஸ்பயர் ஆகிறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து அந்த வாய்ப்புகளே இல்லாததான் இருக்குது பெரும்பாலும். அஃப்கோர்ஸ் சுசித்ரா பிரியம்வதா வந்து இப்போ மொழி ஸ்பேசஸ் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு ரொம்ப நல்ல முன்னெடுப்பு. அதுக்கு வந்து எனக்கு யார் ஃபண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியாது அதை பற்றி. பட் அது தனிப்பட்ட முறையிலையும் இருக்கலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, பொது நிறுவனங்கள் வந்து மற்ற செயல்பாடுகளுக்கு எந்த மாதிரியான வளங்களை கொடுக்குறாங்களோ அதே மாதிரியான வளங்களை வந்து மொழிபெயர்ப்பு துறைக்கும் ஒரு, of course it depends on the scale, கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மொழிபெயர்ப்பு இந்த துறை வந்து தானாக வளராது. மென்டர்ஷிப் எல்லாம் பண்ணணும்.
கருத்தரங்கு நடத்தணும். எது எது தரமான மொழிபெயர்ப்பு, எது எது அவ்வளோ சுகம் இல்லைங்கிறத வந்து மொழிபெயர்ப்பாளர்களே தீர்மானிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ வந்து ரொம்ப சுலபமாக அதிகார மையங்கள் வந்து ஏன்னா மொழிபெயர்ப்புக்கு சம்பந்தமே இல்லாத அதிகார மையங்கள் வந்து இதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியமான இது. அதாவது மொழிபெயர்ப்பாளர்கள் கூடி தங்களுக்குரிய உரிமைகளை பெற்று ஒரு தனி குழுவாக இயங்கணும், ஒரு தனி அடையாளத்தோடு இயங்கணுங்கிறது தான் சமூகத்தில் என்னுடைய ஆவல், அவான்னு சொல்லலாம். கடைசியாக ஒரு விஷயம் வந்து நம்ம மொழிபெயர்க்கிறோம். இப்போ பூமணியே மொழிபெயர்க்கிறோம் அல்லது அசோகமித்திரனையே மொழிபெயர்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது அது ரெண்டு பேருமே ரொம்ப தமிழில் கொண்டாடப்பட்டது. அண்ட் அவங்க கிளாசிக்ஸ் நிறைய எழுதியிருக்காங்க. ஆனால் அதே கிளாசிக் ஒர்க் வந்து நம்ம ஆங்கிலத்தில் கொண்டு போகும்போது, நல்ல மொழிபெயர்ப்பில் கொண்டு போகும்போது கூட அந்த வரவேற்புங்கிறது வந்து அவங்களுடைய பின்புலம், அவங்களுடைய சூழல், அவங்களுக்கு எது எது வந்து ஃபெமிலியராக இருக்குது, அவங்களுக்கு பரிச்சயம் உள்ளது, அந்த இதில் தான் நடக்கக்கூடும். ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம பூமணி வெக்கை வந்து 40-50 வருஷம் கழிச்சு இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வெக்கை எந்த சூழலில் எழுதப்பட்டது, எதனால் இது முக்கியம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆங்கிலத்தில் எழுதி அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மாதிரியான சொல்லாடல்கள் இல்லாத மொழிபெயர்ப்பு இலக்கியங்கிறது வந்து ஒரு மாதிரி கமாடிட்டி மாதிரி ஆகிடும். அதாவது சும்மா அச்சிட்டு புத்தகம் வைக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதை வந்து நம்ம பண்ணணும். அது யார் பண்ணுறாங்கன்னா மொழிபெயர்ப்பாளர்கள் தான் வந்து அதை பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த இலக்கிய ஈடுபாடு இருக்குது, இருமொழி இலக்கிய ஈடுபாடு இருக்குது, ஆங்கிலத்தை எழுதக்கூடிய திறமையை அவங்க வளர்த்துக்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான சாத்தியம், அவங்க செயல்படக்கூடிய சாத்தியம். ஸோ அது இதை பண்ணணும். நான் வந்து லிமிட்டட் அளவுக்கு தான் பண்ணிருக்கேன். ஏன்னா இதை பண்ணணுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக தான் இருந்தது. அதே டயத்தில் வந்து மொழிபெயர்ப்பில் ஈடுபட்டு கொண்டே இதை பண்ணுறது வந்து கஷ்டம். அதாவது ஒரு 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 10,000 வேர்ட்ஸுக்கு ஒரு கட்டுரை எழுதணும்னா அதுக்கு 3 மாதமாவது செலவழிக்கணும். 3 மாதம் எல்லாத்தையும் விட்டு அந்த மாதிரி என்னால் பண்ண முடியல. பட் நிறைய பேர் பண்ண பண்ண ஆரம்பித்தா அந்த இந்த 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 சொல்லாடல் வந்து வளர்ந்து மக்களுக்கு கிடைக்கும். இல்லை இப்போ எம்டி வாசுதேவன் நாயரோ அல்லது என்ன சொல்கிறது, கிருஷ்ணா சோப்தியோ நிர்மல் வர்மாவோ, இவங்களுக்கெல்லாம் இவங்களை பற்றி நம்மளுக்கு தெரியும்னா இவங்களை பற்றி எழுதக்கூடியவங்க இருக்காங்க ஆங்கிலத்தில். ஆனால் நமக்கு வந்து அவ்வளோ பேர் இல்லை. ஒரு காலத்தில் வந்து கானாசு, வெங்கட் சுவாமிநாதன், இந்திரா பார்த்தசாரதி அவங்கெல்லாம் டெல்லியில் இருந்ததுனால எழுதிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து இந்த நம்முடைய எழுத்தாளர்கள் வந்து சரியான முறையில் வரவேற்கப்பட்டாங்க, நம்முடைய எழுத்தாளர்கள், தமிழ் படைப்புகள். ஸோ இந்த இது வந்து மொழிபெயர்ப்போட நிற்கக்கூடிய விஷயம் இல்லைங்கிறது தான் சொல்கிறேன். அதுக்கும் மேலே வந்து நம்ம நீடித்து இந்த செயல்பாட்டை பண்ணணும், அவ்வளோ. ஸோ இதுதான் நான் சொல்ல வேண்டியது. இது ரொம்ப எனக்கும் என் மனைவிக்கும் இது ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். ஸோ இதை உருவாக்கி கொடுத்த எல்லோருக்கும் என் நன்றி.
மொழிபெயர்ப்பு குறித்து ஆழமான செய்திகளை பகிர்ந்து கொண்ட விருதாளர் அவர்களுக்கு நன்றி. இது அளவான கூட்டம்தான், ஆனால் அறிவார்ந்த கூட்டம். ஏனெனில் ஆழமான வாசிப்பும் இலக்கியச் செறிவும் சார்ந்த பகிர்தல்கள் மட்டுமே மேலோங்கியிருந்த இந்த அறிவுசார் கூடல் இது. இந்த அறிவுத்தள பரப்பில் தங்கள் வருகையில் சிறப்பு சேர்த்த ஒவ்வொருவருக்கும் நன்றி.